Sathyamangalam அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டமும் சத்தியமங்கலம் வருவாய்த்துறையினர் தேர்தல் பிரிவும் இணைந்து தேர்தல் விழிப்புணர்வு பேரணியை முதல்வர் முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடத்தினர். இவ்விழிப்புணர்வு பேரணியை சத்தியமங்கலம் தேர்தல் துணை வட்டாட்சியர் திரு ராஜசேகர் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். கல்லூரி வளாகத்தில் துவங்கிய பேரணி இந்திரா நகர், வி என் எஸ் நகர் வழியாக குமராபாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் முடிவடைந்தது. இதில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பாதகுகளை ஏந்தியும் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பிச் சென்றனர். விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் திரளானோர் கலந்து கொண்டனர்.
வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை, வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை, வாக்கின் வலிமை, தேசத்தின் வலிமை.